ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் அன்பு நண்பன் தேவா. தமிழ் கடவுள் முருகனை பற்றி தமிழ் இலக்கியங்கள்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பழங்கால நூல்களில் ஒன்றான தொல்காப்பியத்தில் பார்த்தீங்கன்னா சேயோன் அப்படின்னு சொல்றாங்க. சேயோன்னா சிவப்பு, அது முருகனை அடையாளப்படுத்தப்படும் ஒரு வார்த்தையாகும். 3ஆம் நூற்றாண்டிற்கும் கிபி 5ஆம் நூற்றாண்டுக்கும் இடைப்பட்ட காலகட்டத்தில் சங்க இலக்கிய படைப்புகளில் முருகனை நீல மயிலின் மீது அமர்ந்திருக்கும் சிவப்பு கடவுள் அப்படின்னும், இளமையாகவும் பிரகாசமாகவும் இருப்பவன் அப்படின்னும், தமிழர்களின் விருப்பமான கடவுள் அப்படின்னும் போற்றியிருக்காங்க. கொற்றவை பெரும்பாலும் முருகனின் தாயாக அடையாளப்படுத்தப்படும் ஒரு வார்த்தையாகும். சங்ககால இலக்கியமான திருமுருகாற்றுப்படை முருகப்பெருமானை பாட்டுடை தலைவனாக கொண்டு அவனது 6 படை வீடுகளையும் பாடும் ஒரு அற்புதமான காவியமாகும். முருகனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பழங்கால தமிழ் காவியமான இதில் அவர் முருகு என்று அழைக்கப்படுகிறார். மேலும் அழகு மற்றும் இளமையின் கடவுள் என்று வர்ணிக்கப்படுகிறார். சங்க இலக்கியம் பரிபாடல் முருகனை செவ்வேல் என்றும் நெடுவேல் என்றும் குறிப்பிடுகிறது. கந்தபுராணம் என்னும் பாடல் தொகுதி கச்சியப்ப சிவாச்சாரியாரால் இயற்றப்பட்டது. இது முருகப்பெருமானின் வரலாற்றை எடுத்துரைக்கிறது. மேலும் சண்முக கவசம், அருணகிரிநாதர் இயற்றிய திருப்புகழ், குமரகுருபரர் இயற்றிய கந்தர் கலிவெண்பா, குமரவேல் பதிற்று பத்து அந்தாதி, கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி போன்ற நூல்களும்.